வாங்க வாங்க, கடைசியா மூணு பசங்க தான் வராங்க. நல்லபடியா வாங்க, அப்படியே பொறுமையா வாங்க, காலை கீழே ஊனாம வாங்க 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 வாங்க. பிரேக்கை பிடிச்சி பொறுமையா வரணும். அதுக்கு இப்ப தான் ஸ்லோ ரேஸ், பிரேக்லயே வரணும்.
காப்பி இறங்குது வரட்டா? எங்க ஏங்க பாட்டு போனா ரோட்ல வந்து போற கூட கண்ணு தெரியல.
பேரை எழு பார்த்து அந்த பையனுக்கு எழுதிக்க. எப்பா போட்டியாளர் அதிகமா இருக்கா? மாப்பிள்ள நைன்டி ஸ்பீட்ல வந்துருக்கான், புறா அவனை.
யாருக்கு பேசிக்கிறா? உனக்கு போய் சொல்லுங்களா?
தற்பொழுது நீங்கள் பார்த்து கண்டு கொண்டிருப்பது சிறுவர் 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 ஸ்லோ ரேஸ். அடுத்ததாக பெரியவர் ஸ்லோ ரேஸ். பெரியவர் ஸ்லோ ரேஸ் வயது வரம்பில்லை. கலந்து கொள்ள விருப்பம் உள்ள ஆண்கள் அனைவரும் தங்களது சைக்கிள்களை தயாராக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறுவர் சிறுவர் ஸ்லோ ரேஸ்.
ராமனுக்கு பிரதர் போல வாழ்ந்தவன்டா, நான் ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொன்னவன்டா, ஹரிச்சந்திரன் போல நான் இருந்தவன்டா, ஆம்பனுக்கும் கற்புன்னு சொன்னவன்டா, அத்தனையும் தலைகீழா தம்பி தலைக்கு மேல வெள்ளாகி.
ராஜா அப்படியே வீட்டு பக்கமா ஒதுங்குங்கப்பா.
பெரிய சைக்கிளா எடுத்துக்காத, ஆள் சின்ன ஆளுக்கு, பெரிய ஆளுக்கு சின்ன சைக்கிளா.
இந்த பாட்டு வரதனுக்காக டெடிகேட் செய்யப்பட்டுள்ளது.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
ஆ.
ஆ, நம்ம யாரு வம்புக்கும் போறது இல்ல, யாரு தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டு போயிடுறது.
இல்ல, கையில செயின் வச்சிருந்தேன்.
முதல் பரிசை தட்டி சென்றார் வரதராஜ். என்ன வேகம்! பிரதீப் ராஜா, மெடிக்கல் ராஜா. செகண்டா வர மெடிக்கல் மிராக்கல் ராஜா. மெடிக்கல் ராஜா வந்தாலே மிராக்கல் தான். ரசிகர்கள் இருக்காங்க ராஜா, உனக்கு கிளாப் பண்றாங்க பாரு சைட்ல. கிளாப் பண்ணுங்க பாரு ராஜாவுக்கு, மெடிக்கல் ராஜாவுக்காக.
ஆ, நல்லா இருக்கு.
ராஜாவுக்காக இந்த பாட்டு டெடிகேட் செய்யப்பட்டுள்ளது.
இப்போ ஊருக்கே வரதில்லையாட்டுக்கு, ஊருக்கே வரதில்லையாட்டுக்கு.
இந்த பாடல் கர்ணன் அண்ணனுக்காக டெடிகேட் செய்கிறோம். நான்காவது பரிசு காந்தியக்கா, மூன்று கவியரசி, இரண்டு ஹேமா. முதல் பரிசை அஸ்மிதா தட்டி சென்றுள்ளார்.